Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரு சாம்பார் ரெசிபி தான் சூப்பராக பார்க்க போகிறோம். சாம்பார் தானே நம்ம எப்பயுமே வீட்டில் பண்ணுறது தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது ஓணம் ஸ்பெஷல் சாம்பார். கேரளாவில் கொண்டாடக்கூடிய பண்டிகைகளில் மிக முக்கியமானது இந்த ஓணம் பண்டிகை தான். இந்த ஓணம் பண்டிகைக்கு அவங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த ஓணம் பண்டிகை ஸ்பெஷல் சாம்பார் நம்ம செய்ய போகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் எல்லாருமே ஏற்கனவே இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாம்பார் வைப்பீங்க. நீங்கள் எப்பவும் வைக்கிற சாம்பாருக்கும் இந்த சாம்பாருக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் சுவைகளை பரிமாறிக்கொள்றது தான் நம்ம டீ கடை கிச்சனோட முக்கியமான நோக்கம். இப்போ அந்த நோக்கத்தோடைய சூப்பரான ஒரு சாம்பார் செய்ய ஆரம்பிக்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஓணம் ஸ்பெஷல் சாம்பார் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இப்போ மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு துவரம் பருப்பு துவரம் பருப்பு சேர்த்துருக்கோம். அது மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு இருக்குது, இடையில பார்த்தா கால் கிலோ. அதை நம்ம லேசாக வறுத்துக்கிறணும். இந்த மாதிரி வறுத்து தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வறுத்து பண்ணும்போது நமக்கு நல்லா வாசமாகவும் அந்த சாம்பார் டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். ரொம்பையும் வறுத்துறக்கூட நல்லா சூடாகிற அளவுக்கு லேசாக மணம் வர்ற அளவுக்கு வறுத்தா போதும், கருகாத அளவுக்கு. இப்போ நம்ம துவரம் பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்டு நல்லா மணம் வந்துருச்சு. ஆனால் கருகாத அளவுக்கு நல்லா சூடாயிடணும். நல்லா சூடாயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஆனவுடனே நம்ம இதை வந்து ஆற வச்சுக்குவோம். இப்போ நம்ம பருப்பை வந்து இந்த மாதிரி சின்ன பாத்திரத்தில் மாற்றி நம்ம அலசி போட்டுக்கிறணும். இப்போ நம்ம வறுத்தெடுத்த பருப்பில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கிறணும். நல்லா ஒரு தடவை கழுவிட்டு மறுபடியும் நம்ம குக்கரில் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கக்கூடிய பருப்பை இந்த மாதிரி ஒரு குக்கரில் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு பருப்பு எடுத்திருக்கோம் துவரம் பருப்பு. அதுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துடுறோம். ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ ஒவ்வொரு பருப்பை பொறுத்த தண்ணி வந்து கொஞ்சம் கூட்டி குறைச்சி வேகும். பருப்போடு சேர்த்து ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் அதையும் நம்மளை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம செக்கெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஒரே ஒரு டீஸ்பூன் போல் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் மூடி போட்டு நல்லா பருப்பை வந்து நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நம்ம பருப்பு நல்லா அருமையாக குழஞ்சி வந்து வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா நம்ம குழச்சி விட்டுக்கிறணும். நல்லா கடைஞ்சி இந்த பருப்பை வந்து நல்லா நைஸாக கடைஞ்சி விட்டுறணும். பருப்பு நல்லா குழஞ்சி இந்த மாதிரி நல்லா ஒரு மசிச்சு மசிச்சு விட்ருங்க, இல்லைன்னா கடைஞ்சி விட்ருங்க இந்த அளவுக்கு. இப்போ நமக்கு இந்த பருப்பு அப்படியே இருக்கட்டும். இதுக்கு நம்ம காய்கறி எடுத்து சேர்க்கணும். இது வந்து பூசணிக்காய், நம்ம இந்த சக்கரை பூசணின்னு சொல்லுவாங்க. அந்த பூசணி நல்லா தொலியை நீக்கிட்டு இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி நல்லா கழுவிட்டு ஒரு கப்பு எல்லாமே நம்ம இந்த மாதிரி கப் அளவுலேயே போட்டுடலாம். ஏன்னா நம்ம வெயிட் அளவில் வந்து சொல்ல முடியாது, கொஞ்சம் கூட குறையா வாங்கி இந்த மாதிரி கப் அளவில் கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கப்பு இதில் சேர்த்துருக்கோம். கேரட்டு இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு வட்ட வட்டமாக வெட்டி ஒரு அரை கப்பு கேரட்டு. கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா கொஞ்சம் பெரிய துண்டுகளாக அந்த மாதிரி பெரிய துண்டுகளாக வெட்டி அதையும் நம்ம கழுவிட்டு இதில் உள்ள சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். பீன்ஸு ஒரு அரை கப்பு நல்லா ஒடிச்சு அந்த நார் எடுத்துட்டு ஒரு அரை கப்பு உள்ளே சேர்த்துடலாம்.
புடலங்காய் இந்த மேலே இருக்கிறதெல்லாம் அந்த ஒரு மாதிரி சாம்பல் நிறமாக இருக்கும், அதெல்லாம் நல்லா நல்லா சீவி நல்லா கழுவிட்டு உள்ளுக்கு இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா பஞ்சு கணக்கு இருக்கிறத எடுத்துட்டு நல்லா சுத்தம் பண்ணி ஒரு அரை கப்பு போல் புடலங்காய் அதையும் இந்த மாதிரி பெருசு பெருசாக வெட்டி உள்ளே சேர்த்துடணும். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயத்தை நல்லா தொலியை நீக்கிட்டு ஒரு கப்பு அதை வந்து முழுசாகவே சேர்த்துடலாம். சின்ன சின்னதாக இருந்தால் கூட அப்படியே முழுசாக வெட்டி இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இது வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் நம்ம வெள்ளரிக்காயே நம்ம இப்போ வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்கும். அந்த மாதிரி பிஞ்சாக வாங்காமல் நல்லா பெரிய காயை முத்தல் காயாக வாங்கிட்டு அந்த மாதிரி மேத்தொலியும் சீவிட்டு உள்ளுக்கு இருக்க விதை பகுதியை நீக்கிட்டு நல்லா அந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி இது ஒரு ஒரு கப்பு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு ரெண்டாக கீறின பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக அந்த மாதிரி துண்டுகளை வெட்டி அதையும் நம்ம இந்த எல்லா எல்லா காய்கறியோடய சேர்த்துடலாம். இப்போ நம்ம இந்த சாம்பாருக்கு தேவையான தண்ணி பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு மூணு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் மூணு கப்பு தண்ணி நம்ம அளந்தே வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூனு, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் போட்டிருக்கேன். நம்ம அப்புறம் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு இப்போ நம்ம மூடி போட்டு மறுபடியும் வேக விட போகிறோம். இப்போ நம்ம குக்கரில் வந்து அந்த காய்கறி எல்லாம் சேர்த்து போட்டு நல்லா ஒரு விசில் ஒரு விசில் வேக வச்சு நம்ம எடுத்தாச்சு. நமக்கு நல்லா அருமையாக வந்திருக்கும். அதாவது ரொம்ப காய் குழஞ்சிடக்கூடாது. அதனால் உங்கள் வீட்டு குக்கரு எந்த அளவுக்கு வேகுன்றதை நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெந்து இருக்கணும். அதே மாதிரி குழஞ்சும் போயிடக்கூடாது. இப்படி காய்கறி தெரியணும். நம்ம சாம்பாரில் இந்த மாதிரி காய்கறி முழுசு முழுசாக தெரியணும். அந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கணும். இப்போ நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். விட்டாச்சு. இப்போ அடுப்பை மறுபடியும் பற்ற வச்சுருக்கேன். இப்போ மறுபடியும் சூடாகிக்கிட்டு இருக்கு சாம்பார். இந்த சமயத்தில் சாம்பார் பொடி சாம்பார் பொடி ஒரு நாலு டேபிள் ஸ்பூனு இதில் எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறணும். இந்த சாம்பார் பொடி வந்து நம்ம எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம கடையில் வாங்கின பொடி இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா கூட அந்த பொடியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி விட்ருங்க. இப்போ நல்லா இந்த சாம்பார் பொடியை கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து நம்ம ஊற போட்டு நல்லா இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு அதை நல்லா வடிகட்டிட்டு இந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இப்போ தான் நம்ம முருங்கைக்காவே சேர்க்க போகிறோம் நம்ம சாம்பாருக்கு. எதுக்காகனா நம்ம அதில் குக்கரில் போட்டு நம்ம வேக விடும்போது முருங்கைக்காய் குச்சி குச்சியாக கலந்து வரும். அதுக்காக அந்த முருங்கைக்காயை வந்து இந்த சமயத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த மசாலா வேகிற நேரத்துலேயே நம்ம முருங்கைக்காய் நல்லா வெந்துடும். ஒரே ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணிவிட்டு சுத்தமாக கழுவிட்டு உள்ளே சேர்த்துடலாம். அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுருங்க.
இப்போ நம்ம சாம்பார் இன்னும் முடியலை, இன்னும் ரெண்டு ஸ்டெப்பு இருக்குது, பார்த்துட்டே வாங்க. இப்போ சாம்பார் வந்து அப்படியே ஒரு மீடியமான அடுப்பில் வச்சு அது கொதிச்சுட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு இன்னொன்று வதக்கி போட போகிறோம். அது என்னென்ன, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அடுப்பத்தை வச்சுக்கோங்க. லேசாக எண்ணெய் சூடாகட்டும். சூடான பிறகு நம்ம வெண்டைக்காய் வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு வெண்டைக்காயை நம்ம இந்த மாதிரி நீட்டாக வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். அந்த வெண்டைக்காயை வந்து இந்த எண்ணெயில் வதக்கி தான் நம்ம அதில் சேர்க்க போகிறோம். நம்ம வந்து முன்னக்கூடியே சேர்த்துட்டோம்னா உங்களுக்கே தெரியும், அது வந்து ஒரு மாதிரி வலுவழுப்பாக இருக்கும். அதனால் நம்ம இந்த எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம உள்ளே சேர்க்கும்போது நமக்கு அந்த அப்படியே இருக்கும், அந்த வெண்டைக்காய் முழுசாகவே இருக்கும், பிசு பிசுன்னு வலுவலுன்னு இருக்காது. அதுக்காகத்தான் அந்த மாதிரி பண்ணுறோம். இந்த வெண்டைக்காயை வந்து நல்லா அப்படியே ரொம்பையும் வதங்க வேண்டாம், சும்மா அப்படியே எண்ணெயில் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. வதக்கி கொடுத்துட்டு சும்மா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த வெண்டைக்காயை வதக்கி வச்சுருக்கோம்ல, அந்த வெண்டைக்காயை அப்படியே எல்லாத்தையுமே இந்த சாம்பாரில் அப்படியே எடுத்து போட்டுருங்க. அப்படியே மெல்லமாக எரியட்டு தீ. இப்போ நம்ம வந்து சாம்பார் தாளிக்க போகிறோம். சாம்பார் தாளிப்புக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் தான், எல்லாமே இன்னைக்கு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் சுட்டுருச்சு. இதோட சேர்த்து ஒரே ஒரு அரை டீஸ்பூனு கடுகு பொரியட்டும். ஓகே, அதே ஒரு அரை டீஸ்பூனு உளுந்து அதையும் உள்ளே சேர்த்தாச்சு. ஒரு கால் டீஸ்பூன் போல் வெந்தயம், அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கட்டும். மிளகா வத்தல் ஒரு நாலு சின்னது போல் நாலு மிளகா வத்தல், ஒரு மூணு இனுக்கு கருவேப்பிலை அதையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூனு மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் அந்த சூடான எண்ணெயிலே போட்டு நம்ம அதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுருங்க, அந்த இருக்கிற சூட்லேயே கலந்து விட்டுருங்க போதும். தாளிப்பை நம்ம தாளித்து வச்சிருக்க தாளிப்பு இதில் நம்ம கொட்டிடலாம். எல்லா தாளிப்பையும் கொட்டிடுங்க. கடைசியாக ஒரு சின்னதாக வெள்ளைத்துண்டு, அந்த வெள்ளந்துண்டை நம்ம இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கடைசி கொஞ்சமாக மல்லித்தழை பிச்சுட்டு அப்படியே உள்ளே சேர்த்துருங்க. இதே நமக்கு ஒரு ஓணம் பண்டிகை மணக்க மணக்க சாம்பார் நம்ம வீட்டிலேயே ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி நம்ம சொல்லக்கூடிய பக்குவங்களை அருமையான முறையில் தயார் பண்ணி வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.